வணக்கம். இப்போ சேக்கிழார் எப்படி அந்த பெரிய புராணத்தை எழுதுறாருன்னா, அவர் இருக்கிற காலகட்டத்தில் அனபாய சோழன் அப்படின்ற ஒரு மன்னர் வாழறார் குன்றத்தூரில். அதாவது அந்த சேக்கிழார் பிறந்த இடம் வந்து குன்றத்தூர், இப்போ இருக்கிற சென்னையில் குன்றத்தூர் ஏரியா. அங்கே இருக்கும்போது அப்போ வந்து அனபாய சோழர் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. அதை 3 கேள்வியாக வந்து வைக்கிறார் சபையில். இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சுட்டு, அது என்ன கேள்வினா, மலையினும் பெரிது எது, கடலினும் பெரிது எது, உலகினும் பெரிது எது? இந்த 3 கேள்வியை வந்து அவர் வைக்கிறார். அவருடைய சந்தேகமாக யார் வேணால் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது சேக்கிழார் வந்து 3 திருக்குறளை மேற்கோள் காட்டி அதற்கு பதில் சொல்கிறார். குறள் 124, 103, 102 இந்த 3 திருக்குறளை வைத்து அதற்கு பதில் சொல்கிறார். அப்படி அந்த பதிலை கேட்டவுடனே மன்னருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சந்தோஷமான மன்னன் வந்து உத்தம சோழ பல்லவராயர் அப்படின்ற பெயர் வந்து வச்சு கௌரவிக்கிறார் சேக்கிழார். இதன் பிறகு சேக்கிழார் வந்து அவருக்கு எப்பயுமே அந்த சிவன் தொண்டு செய்து சிவபக்தியோடு இருக்கார். கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் அவருக்கு ஆத்ம நாயகராக பூஜை செய்கிறார். அதே மாதிரி குன்றத்தூர்லேயும் திருநாகேஸ்வரம்ன்ற ஒரு அதனோட வடிவத்திலே ஒரு இன்னொரு கோயிலையும் எழுப்புகிறார். வட திருநாகேஸ்வரம் அப்படின்னு அந்த கோயிலை எழுப்புகிறார். அதனோட தலவிருட்சம் வந்து கதம்ப மரம். இப்படி இருக்கும்போது மன்னர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த 63 நாயன்மார்களை பற்றியும் நீ ஒரு காப்பியமாக எழுதணும், ஒரு ஸ்கிரிப்சர், ஒரு எபிக் மாதிரி அதை வடிவமைக்கணும் அப்படின்ட்டு மன்னர் கேட்டுக்கொள்கிறார். அதற்கிணங்க சேக்கிழாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ என்ன பண்ணுறாரு, தில்லை நடராஜர் கோயிலில் போயிட்டு நமக்கு எப்படி ஆரம்பிக்கிறது அந்த பாடலை அப்படின்றத மனசார வேண்டுகிறார் நடராஜரை பார்த்து.
அப்படி இருக்கும்போது தில்லை நடராஜர் என்ன பண்ணுறாரு, உலகெல்லாம் என்ற வார்த்தையை அடியெடுத்து கொடுக்கிறார் சேக்கிழாருக்கு. அப்படி அந்த உலகெல்லாம் என்ற வார்த்தையில் ஆரம்பித்து அதே வார்த்தையில் முடிக்கிறார் சேக்கிழார் பெருமான். அந்த 4200 சொச்சம் பாடல்களை பாடி முடிக்கிறார். 63 நாயன்மார்களை பற்றியும் அந்த 4200 பாடலாக பாடி முடிக்கிறார். அது எப்படின்னா, உலகெல்லாம் என்ற வார்த்தையில் ஆரம்பித்து உலகெல்லாம் என்ற வார்த்தையிலேயே முடிக்கிறார். இதை கேட்ட மன்னன், இதை படித்த மன்னன் மற்றும் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். மன்னர் நல்ல விதமாக கௌரவிக்கிறார். எப்படின்னா, அந்த ஓலைச்சுவடியை எடுத்து யானை மீது ஏற்றி, அவரையும் சேக்கிழார் பெருமானையும் யானை மீது ஏற்றி சேக்கிழாருக்கு வெண்சாமரம் வீசுவதாக வரலாறு சொல்கிறது. இது ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பாவிக்கப்படுகிறது. அப்படி சிவத்தொண்டு செய்து கொண்டிருந்த சேக்கிழார் தானும் ஒரு டைம் வரும்போது அவரும் இறந்து போகிறார். சிதம்பரத்திலேயே தில்லை நடராஜர் இந்த சிதம்பரம் இடத்திலேயே ஊரிலேயே அவரும் மறைந்து போகிறார். இந்த பாடலை வந்து ஆயிரம் கால் மண்டபம் தில்லை நடராஜர் கோயிலில், சிதம்பரம் கோயிலில் சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அடுத்த வருடம் அதே சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் பாடி முடிக்கிறார். ஒரு வருட காலமாக இந்த அரங்கேற்றம் பாடல்களை பாடுகிறார் சேக்கிழார். இதுதான் வந்து பிரீஃப். இப்போ முதலில் அடுத்த வீடியோவில் சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி நாம் ஆரம்பிக்கலாம். அவருடைய கதை எப்படி இருக்கிறது, சுவாரஸ்யமாக எப்படி ஆரம்பிக்கிறது என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.